மலையாள சண்டா.
அப்படி சொல்லு. மலையாளத்து மலப்பம்புடா முடிச்சாது கும்பாது கருவருண குட்டி அந்த சந்தன கதவுக்கு சமத்தா இருக்கு பாக்கு நல்ல கதவு.
எல்லாத்துக்கும் இறங்கும் எடுக்கணும்ல.
திருமலை தெற்கு சித்திரவன கதவு.
எந்த சாமி சொல்லணும்ல.
உனக்கு பெருமலை தெற்கு கருப்பை இருக்கு கதவுடா. ஊராங்கினரு உறங்கா புலி மேடு அங்க மலமாடு மேஞ்சடையே கருப்பை இருக்கு மாசி மலை பொன்.
நிப்பாட்டு.
ஆ சொல்லுப்பா.
எப்பா என் அண்ணன் ஐயனோட பரிவாட்டத்துக்கு உள்ளது அவனோட தொண்டு செய்யவன் வந்து விபூதி வச்சானா நான் என் முத்தனோட வாங்கிப்பா, முத்து கருப்பனோட வாங்கிப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வருவ.
முத்தனை கூப்பிட்டு வந்துட்டேன். எல்லையில தான் நிற்கியான்.
சரி.
நாலு வருஷமா எல்லையில நிற்கியான்.
ஆ யாருமே அழைக்கிறது?
சரியா?
நீதான் கூப்பிட்டு வரணும்.
நான் அனுப்புவேன்.
எப்ப
இப்போ என் குதிரை அனுப்புவேன், அனுப்புவேன்ப்பா.
குதிரை அனுப்பி கூட்டிட்டு வா. ஆ
அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா.
ஆ
நான் எத்தனை மச்சம் வேணாலும் எடுத்து கொடுக்கேன்ப்பா. நீ என்ன கேட்டாலும் நான் பண்ணித்தரேன்.
ஒரு மச்சம் போது மச்சம் இருக்கிற மச்சத்தை எடுத்து கொடுத்தா போது. உன் குதிரை நீ தான் அழைச்சு வரணும்.
எந்த சாமி சொல்லலாம்?
அழைச்சி வாங்கப்பா.
ஆ ஆள் அனுப்புவா, நீ போக மாட்டியா?
ஆள் அனுப்புப்பா. இப்ப அனுப்பு,
எத்தனை பேர்த்த அனுப்ப?
இது மத்த
இருப்பா. எத்தனை பேரை அழைப்ப?
அது வரல. எப்பா
எத்தனை பேரை நாங்களும் அழைச்சு பார்த்துட்டோம்டா தங்கமனே. நீ தட்டி வச்சுட்டு வா. உன் சவுக்கு பழுதா கிடக்கா. பதினாறு அடி பொன் சிவக்கு அன்னைக்கு கரையாந்த ஆய போதா. பாட்டே வளர்த்த சாமி துணியான சாமி பிடிச்ச நல்ல புடி அருவாக்குள்ள
குடிக்காத விட்டு ஆனந்து.
கருப்பாணி கல்யாணம் போடல. அட ஆட்டுக்கு தண்ணி ஊத்த இல்ல. கருப்பா அருவா அலறுமுடா உன்னருவா. உனக்கு குட்டிக்கு தண்ணி ஊத்த இல்ல. எங்க பதினெட்டாம் படி அருவா குதிக்குமுடா. அம்மா அங்க கருங்கடா குலுக்கையில தாய் கருப்பா அருவா கதறுமுடா. உனக்கு செங்கடா குலுக்கையில ஏ கருப்பாயா அருவா சீருமுடா. இந்நேரம் இந்த வெண்ணிலாம்பட்டி மண்டுக்குள்ள பதினெட்டாம் படி கருப்பு நீ வந்தது உண்மையா இருந்தா.
அட மச்சமா உனக்கு கண்ணுக்கு தெரியல.
போ, ஆட்டோ நாளைக்கு வருவேன், பார்த்துட்டு போ.
அட எந்த மச்சான் சொந்த மச்சான் பாட்டைமார் வளர்த்த சாமிக்கு கண்ணாடா தெரியல.
ஆ
உன்னை நம்பி நாங்க எப்படி கிளறி ஓட்ட? தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட்டுடுவேன். குடியார சாமியா இருந்தா
எல்லா ஊர்லயும் இல்லையப்பா, ரெண்டு ஊர்லயும் இல்லை.
ரெண்டு ஊர்லயுமே இல்ல இல்ல இல்ல
இந்த எல்லாத்தையும் மாற்றி சேர்த்து
இந்தா பிரியா.
டப்புன்னு அடிக்கலாமா?
மாத்த வேணாப்பா. ஏ ஓட்டி வேற ஊர்ல.